செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தா எனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, இன்றும் கூட நாம் அதிமுக்கிய பொருளாதாரம் சார்ந்த இருபது வினாக்களை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், நேரடியாக வினாவிற்குள் சென்று விடலாம். முதல் வினா உங்கள் திரையிலே. இந்தியாவில் நில சீர்திருத்த சட்ட அமலாக்கத்தின் காரணமாக நில உரிமை பெற்ற பயனாளிகளின் எண்ணிக்கை முப்பது லட்சம். இந்தியாவில் நில சீர்திருத்த சட்ட அமலாக்கத்தின் காரணமாக நில உரிமை பெற்ற பயனாளிகளின் எண்ணிக்கை முப்பது லட்சம். அடுத்த வினா உங்கள் திரையில. N I P C C D என்பதன் விரிவாக்கத்தை கண்டறிக. N I P C C D என்பதன் விரிவாக்கத்தை கண்டறிக. இதற்கு சரியான விடை National Institute of Public Cooperation and Child Development. National Institute of Public Cooperation and Child Development, option C இதற்கு சரியான விடை. அடுத்த வினா, ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இந்திய அரசானது பொதுத்துறை நிறுவனங்களின் பங்குகளை திரும்ப பெறும் நடவடிக்கைகளுக்காக ஐந்து நபர் குழு ஒன்றை அமைத்தது. அந்த குழுவின் தலைவர் யார்? ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இந்திய அரசானது பொதுத்துறை நிறுவனங்களின் பங்குகளை திரும்ப பெறும் நடவடிக்கைகளுக்காக ஐந்து நபர் குழு ஒன்றை அமைத்தது. அக்குழுவின் தலைவர் யார்? G V Ramakrishnan. Option C இதற்கு சரியான விடை. அடுத்த வினா உங்கள் திரையிலே மிக மிக முக்கியமான வினா. இந்தியாவின் எந்த ஐந்தாண்டு திட்டம் சமூக நீதி மற்றும் சமநிலையுடன் கூடிய வளர்ச்சி? சமூக நீதி மற்றும் சமநிலையுடன் கூடிய வளர்ச்சி, Growth with social justice and equality. சமூக நீதி மற்றும் சமநிலையுடன் கூடிய வளர்ச்சி என்பதை தன்னுடைய அடிப்படை நோக்கமாக கொண்டிருந்தது. இந்தியாவின் எந்த ஐந்தாண்டு திட்டம் சமூக நீதி மற்றும் சமநிலையுடன் கூடிய வளர்ச்சி என்பதை தன்னுடைய அடிப்படை நோக்கமாக கொண்டிருந்தது? ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம். ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம். அடுத்த வினா உங்கள் திரையிலே பொறுத்துக சார்ந்த ஒரு வினா. இடதுபுறத்திலே சாச்சார் குழு, பெசல் குழு, அபிஜித் சென் குழு, அபித் ஹுசைன் குழு என்று இடதுபுறத்திலும், வலதுபுறத்திலே எம்ஆர்டிபி சட்ட திருத்தங்கள், சிறு தொழில்கள், நீண்டகால உணவுக் கொள்கை, வங்கிகளை கண்காணித்தல் என்று இருக்கிறது. இதற்கு சரியான பொருந்திய விடை சாச்சார் குழு, எம்ஆர்டிபி சட்ட திருத்தங்கள் நேரடியாகவே உள்ளது. பெசல் குழு வங்கிகளை கண்காணித்தல், அபிஜித் சென் குழு நீண்டகால உணவு கொள்கை, அது நேரடியாகவே இருக்கிறது. அபிஜித் ஹுசைன் குழு இதற்கு சரியான விடை சிறு தொழில்கள். எனவே ஒன்று நான்கு மூன்று இரண்டு இதற்கு சரியாக பொருந்திய விடை. ஒன்று நான்கு மூன்று இரண்டு. அடுத்த வினா உங்கள் திரையிலே, இந்தியாவில் குறைந்தபட்ச விலைகளை பரிந்துரைப்பது எது? மினிமம் சப்போர்ட் பிரைஸ், எம்எஸ்பி என்று குறிப்பிடுவோம் இல்லையா? அந்த குறைந்தபட்ச விலைகளை பரிந்துரைப்பது, இந்தியாவை பொறுத்தவரை குறைந்தபட்ச விலைகளை பரிந்துரைப்பது வேளாண் செலவு மற்றும் விலைக்கான கழகம், C A C P, Commission for Agriculture Cost and Prices. இது போன்ற அந்த விரிவாக்கத்தை நீங்கள் ஆங்கிலத்திலும் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இதுவே ஒரு வினாவாக கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அடுத்த வினா உங்கள் திரையில, பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் மற்றும் தொழில் நிறுவனங்கள் மீது விதிக்கப்படும் வரி. மிக மிக முக்கியமான வினா. பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் மற்றும் தொழில் நிறுவனங்கள் மீது விதிக்கப்படும் வரி தொழில் வரி, கார்பரேஷன் டாக்ஸ், தொழில் வரி. அடுத்த வினா கூற்று காரணமாக வினா அமைந்திருக்கிறது. கூற்று: இந்தியாவில் பசுமை புரட்சி திட்டம் சில மாநிலங்களுக்கு மட்டுமாக சுருக்கப்பட்டு விட்டது. காரணம், குறிப்பிட்ட ஐந்து பயிர்களுக்கு மட்டுமே பசுமை புரட்சி அறிமுகப்படுத்தப்பட்டது. கூற்றை நன்றாக உற்று நோக்குங்கள். இந்தியாவில் பசுமை புரட்சி திட்டம் சில மாநிலங்களுக்கு மட்டுமாக சுருக்கப்பட்டு விட்டது. காரணம், குறிப்பிட்ட ஐந்து பயிர்களுக்கு மட்டுமே பசுமை புரட்சி அறிமுகப்படுத்தப்பட்டது. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ. ஏயும் ஆறும் சரி, ஆறானது ஏவிற்கான சரியான காரணம். அடுத்த வினா உங்கள் திரையிலே பொருத்துக சார்ந்த வினாவாக இருக்கிறது. இடதுபுறத்திலே கிராமப்புற இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு பயிற்சி, தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம், ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு திட்டம் என்றும், வலதுபுறத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது என்று இருக்கிறது. இதை சரியாக நாம் பொருத்த வேண்டும். கிராமப்புற இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு பயிற்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு, தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு, ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு, ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று. எனவே இதற்கு விடை மூன்று ஒன்று நான்கு இரண்டு என்பது சரியான விடை. அடுத்த வினா உங்கள் திரையிலே, கீழ்கண்டவற்றில் பணவீக்க காலத்தில் அரசால் எவ்வகையான நிதி கொள்கை பின்பற்றப்படுகிறது? கீழ்கண்டவற்றில் பணவீக்க காலத்தில் அரசால் எவ்வகையான நிதி கொள்கை பின்பற்றப்படுகிறது? இதற்கு சரியான விடை உபரி நிதிநிலை கொள்கை. உபரி நிதிநிலை கொள்கை.
அடுத்த வினா, இந்திய மைய வங்கியின் சட்டம் இயற்றிய வருடம். இந்திய மைய வங்கியின் சட்டம் இயற்றப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு. அடுத்த வினா, பட்டியல் ஒன்றை இரண்டுடன் பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. இடதுபுறத்திலே பிரிவினை ஆண்டு, தொழில் கொள்கை புரட்சி, திட்டக்குழு அமைத்தல், பதினாலு வணிக வங்கிகளை தேசிய மயமாக்கப்படுதல் என்று இடதுபுறத்திலும், வலதுபுறத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு என்றும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை சரியாக பொருத்துனேமே ஆனால் பிரிவினை ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, தொழில் கொள்கை புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, திட்டக்குழு அமைத்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, பதினான்கு வணிக வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. மீண்டும் ஒரு முறை பார்த்து விடலாம். மிக மிக முக்கியமான வினா இந்த வினா. அதாவது மீண்டும் ஒரு முறை குறிப்பிடுகிறேன். பிரிவினை ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, தொழில் கொள்கை புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, திட்டக்குழு அமைத்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, பதினான்கு வணிக வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. மிக மிக முக்கியமான வினா, குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த வினா உங்கள் திரையில, கீழே கொடுக்கப்பட்டவைகளில் எது தங்க புரட்சியோடு இணைக்கப்பட்டுள்ளது? தங்க புரட்சியோடு இணைக்கப்பட்டது தோட்டக்கலை, ஹார்டிகல்ச்சர். தங்க புரட்சியோடு இணைக்கப்பட்டது தோட்டக்கலை. அடுத்த வினா உங்கள் திரையில, நிதிநிலை அறிக்கையில் மொத்த திட்டம்சார் மற்றும் திட்டம் சாரா செலவுகளை வருவாய் வரவு, கடன் மீட்சி மற்றும் பிற வருவாயின் கூட்டுத்தொகையிலிருந்து கழித்து வருவது. நிதிநிலை அறிக்கையில் மொத்த திட்டம் சார் மற்றும் திட்டம் சாரா செலவுகளை வருவாய் வரவு, கடன் மீட்சி மற்றும் பிற வருவாயின் கூட்டுத்தொகையிலிருந்து கழித்து வருவது மொத்த நிதி பற்றாக்குறை. மொத்த நிதி பற்றாக்குறை. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் இந்தியாவில் பணத்தை அச்சிட்டு வெளியிடும் அதிகாரம் யாருக்கு இருக்கிறது? இந்தியாவில் பணத்தை அச்சிட்டு வெளியிடும் அதிகாரம் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஆர்பிஐக்கு தான் இருக்கிறது. Option A. அடுத்த வினா, கீழ்கண்டவைகளுள் எவை நேர்முக வரிக்கான எடுத்துக்காட்டு அல்ல என்று கேட்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற வினாவிலே ஆஹ் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த வினாவை வாசிப்பதிலே அவசரம் காட்ட வேண்டாம். முழுமையாக அந்த வினாவை வாசித்து பின்பு அதற்கு விடையளிக்க பாருங்கள். கீழ்கண்டவைகளுள் எவை நேர்முக வரிக்கான எடுத்துக்காட்டு அல்ல என்று கேட்கப்பட்டிருக்கிறது. கேளிக்கை மீதான வரிகள், ஆப்ஷன் டி.
அடுத்த வினா உங்கள் திரையிலே, கீழே கொடுக்கப்பட்டுள்ள துரித பொருளாதார முன்னேற்றம் அடைய ஏற்படுத்தப்பட்ட காரணிகளில் எந்த ஒரு காரணி துரித தொழில்மயமாக்குதலுக்கு பாதகமாக உள்ளது? கீழே கொடுக்கப்பட்டுள்ள துரித பொருளாதார முன்னேற்றம் அடைய ஏற்படுத்தப்பட்ட காரணிகளில் எந்த ஒரு காரணி துரித தொழில் மயமாக்குதலுக்கு பாதகமாக உள்ளது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி, தொழில் உரிமம். தொழில் உரிமம். அடுத்த வினா, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் இவரது ஆலோசனையின் கீழ் உருவாக்கப்பட்டது. மிக மிக முக்கியமான வினா, மீண்டும் மீண்டும் கேட்கக்கூடிய ஒரு வினா. இந்த திட்டங்கள், அவருடைய அந்த மாடல் யார் உருவாக்கினார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் நன்றாக பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் பேராசிரியர் மகலனோபிஸ் அவரது ஆலோசனையின் கீழ் உருவாக்கப்பட்டது. ஆப்ஷன் சி சரியான விடை. மகலனோபிஸ் மகலனோபிஸ் பேராசிரியர் மகலனோபிஸ் அவர்களின் ஆலோசனையின் கீழ் தான் இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் உருவாக்கப்பட்டது. அடுத்த வினா, தலா வருமானம் என்பது தலா வருமானம் என்பது நாட்டு வருமானம் பை மொத்த மக்கள் தொகை. நாட்டு வருமானம் டிவைடட் பை மொத்த மக்கள் தொகை. நாட்டு வருமானத்தை மொத்த மக்கள் தொகையால் வகுக்க கிடைப்பதுதான் தலா வருமானம். ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. இன்றைய தொகுப்பினுடைய இறுதி வினா, நான் மீண்டும் மீண்டும் குறிப்பிடுகிறேன், தொடர்ந்தும் குறிப்பெடுத்து வாருங்கள். அந்த வினாவை எழுதி அதற்காக என்ன விடை அதை மட்டுமே நீங்கள் தொடர்ந்து குறிப்பெடுத்து வந்தாலே நிச்சயமாக இதை இந்த வினாக்களை எல்லாம் பார்த்துவிட்டு நீங்கள் அந்த பொருளாதார புத்தகத்தை பதினொன்றாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு புத்தகத்தை படிக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதாரத்தை பொறுத்தவரை இந்த முறை பதினெட்டு வினாக்கள், அதாவது இருபது வினாக்கள், அதில் பதினெட்டு வினாக்கள், இரண்டு வினாக்கள் நாம் நடப்பு நிகழ்வுகளுக்கு எடுத்துக்கொண்டோமே ஆனாலும் கூட பதினெட்டு வினாக்கள் அப்படியே வர இருக்கிறது பொருளாதாரம் சார்ந்து. எனவே பதினெட்டு வினாவில் ஒரு வினாவில் கூட நான் பிழை இழைக்க மாட்டேன் என்று நீங்கள் ஆழ்ந்து படிக்கும் பொழுது நிச்சயமாக இந்த இருபதற்கு பதினெட்டு வினாக்கள் புத்தகத்திலிருந்து வரப்போகிறது. இரண்டு வினாக்கள் நடப்பு நிகழ்வுகள் சார்ந்ததாக இருக்கும், பொருளாதாரம் சார்ந்த நடப்பு நிகழ்வுகள். எனவே நீங்கள் புத்தகத்தை ஆழ்ந்து படியுங்கள். இந்த முறை பொருளாதாரத்திலிருந்து இருபது வினாக்கள், அதில் பதினெட்டு வினாக்கள் புத்தகத்தில் இருந்து மட்டுமே வரப்போகிறது. இரண்டு வினாக்கள் நடப்பு நிகழ்வுகளாக வரப்போகிறது. எனவே புத்தகத்தை ஆழ்ந்து படியுங்கள். இந்த நான் வழங்கக்கூடிய இந்த வினாக்களை எல்லாம், அதிமுக்கிய வினாக்களை எல்லாம் குறிப்பெடுத்து வைத்துவிட்டு மீண்டும் அந்த புத்தகத்தை பார்க்கும் பொழுது முழுமை பெறும். அப்படி முழுமை பெற்ற பின்பு நீங்கள் தொடர்ந்து படிக்கும் பொழுது நிச்சயமாக சாதிக்கலாம். இருபதுக்கு இருபது என்பதே சாத்தியம்தான் பொருளாதாரத்திலே. தொடர்ந்தும் நம்மோடு இணைந்திருங்கள். இது C B S E King Tamil YouTube channel. இது சாதனையாளருக்கான தளம், சாதிக்க துடிப்போர்க்கான தளம். சரி, இதற்கான விடையை பார்த்து விடலாம். கீழே கொடுக்கப்பட்டவைகளில் பொதுத்துறை மூலதன விலக்கல் தொடர்பான குழு ஜி வி ராமகிருஷ்ணா கமிட்டி. இந்த இருபது வினாக்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்கும் என்ற மன நிறைவோடு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுச் செல்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் அற்புதமான காணொலியில். இப்பொழுது விடைபெற்றுச் செல்லும் நான் அரசு போட்டித் தேர்வு பயிற்சியாளர் சீனிவாசன். நன்றி, வணக்கம்.